ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு என்ன செய்ய போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான். அதுக்கு ஒரு அரை மூடி தேங்காயும் முட்டையும் இருந்தால் போதும், ரொம்ப அருமையாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த தேங்காய் பால் முட்டை புட்டிங் செய்கிறதுக்கு ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட மூணு ஏலக்காயும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி பால் எடுத்துடணும். அப்புறம் நூறு கிராம் வெல்லம், நான் பாகு வெல்லம் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம்னா தூசு மணல் இருந்துச்சுன்னா அதை அந்த தேங்காய் பால்லே கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டை நாலு எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன முட்டை எங்கள் வீட்டில் உள்ளது. இதே இது பிராய்லர் முட்டைன்னா மூணு போதும் அரை முடி தேங்காய்க்கு. இப்போ இந்த புட்டிங் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் தேங்காய் துருவலையும் ஏலக்காயும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நான் நூறு கிராம் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போது நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி ஊற்றிட்டோம். முட்டைகளை ஒன்று ஒன்றா இதில் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை சின்னதாக இருக்கிறதுனால தான் நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். இதே லெக்காங்கோழி முட்டைன்னா பிராய்லர் முட்டைன்னா மூணு தான் எடுத்துப்பேன். நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் நாட்டுக்கோழி முட்டையே சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த முட்டையை ஒரு கரண்டி வச்சோ இல்லைன்னா விஸ்க் வச்சோ நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். முட்டையை நல்லா கலக்கி எடுத்தாச்சு. இப்போ ஒரு ட்ரேயில் தேங்காய் எண்ணெய் தடவிக்கிடுறேன். ஏன்னா இது தேங்காய் பாலில் செய்கிறதுனால தேங்காய் எண்ணெயே தடவிக்கிடுவோம். நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும். இப்போது இந்த கலக்கி வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே குக்கரில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் தூக்கி மெதுவாக கை சுற்றாமல் மெதுவாக வச்சிடலாம். வச்சு ஒரு மூடி போட்டு இப்போது குக்கரை கேஸ்கட் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கணக்கு சொல்லியிருந்தேன், வேகலை. திரும்ப ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் வச்சேன். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சுன்னா கட்டியில் ஒட்டாமல் வந்திருக்கு.
இப்போ குக்கர்லேருந்து இந்த புட்டிங்கை வெளியே எடுத்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறுன பிறகு தான் வேறு பிளேட்டுக்கு மாற்றணும். சூடாக இருக்கும்போது போட்டால் பிஞ்சிரும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு பிளேட் எடுத்து வச்சுட்டு கவுத்திடலாம். அருமையாக வந்திருக்கு பாருங்க புட்டிங். இந்த புட்டிங்கை அப்படியே கட் பண்ணி இந்த புட்டிங்கை எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அந்த தேங்காய் பால் வாசனை, முட்டையோட வாசனை துளியோடு தெரியல. ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கோம்ல, நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.